ஏய், என்ன பண்ண போற நீ? அடிக்க போறியா? வந்து அடிடா பாக்கம், வந்து அடிடா. ஏய், என்னடா அவன் என்ன சொல்லுன்னு இருக்கான்? ஒண்ணும் தெரியாத. ஏய், ஒர்றா அவன்.
எங்க மேல கை வச்சு பாரு. ஏய், கை வச்சு பாரு.
வாடா இங்க.
தொலைச்சிரும், தொலைச்சு.
சும்மா இருக்கு, சண்டை போட்டுக்கிட்டு.
ஏய், சும்மா இரு. வயசானவன் பார்த்தா ரொம்ப ஓவரா சொல்றான் அவன். எங்க அடிச்சு பாரு பாப்பா, அடிச்சு பாருறாங்க.
அவன் என்னடா அவன் ஏத்து பேந்து மழையில இன்னைக்கு போட்டா காலாண்டா அவன். அப்ப யார்கிட்ட சொல்ற? டேய் படுமையா வாடா, வந்து அடிடா பாக்கலாம், அடிடா பாக்கலாம். ஏய், உள்ள போடா, வாடா நீ உள்ள. வாடா இங்க. என்ன?
காலைல ஆரம்பிச்சிட்டாங்களா? சண்டை போடலன்னா உங்களுக்கு தூக்கமே வராது போல இருக்குது.
ஏங்க, நீங்க தான் சும்மா இருங்களா? வாடா நீ.
ஏய், யாரு மேல?
அட, நீ ஒண்ணு, அவனுக்கு பையன் கிடக்குறான்.
என்னடா சவுண்டு கேக்குது? காலைல ஆரம்பிச்சிட்டாங்களா? ஏன் வேலையை காணும் போங்க.
ஏய், நீ என்ன பண்ற? நீ என்ன பண்ற? ஏய், போடா.
அம்மா, நீ போமா, நீ உள்ள வேணாம், உள்ள போமா, நீ போ. சும்மா ஒரே ஒரு செடி வைக்க முடியல உன்னால.
சும்மா இருப்பா.
ஏய், பூத்தாச்சி வந்து நிம்மதியா தூங்க முடியலடா. அந்த நேரமா இருந்தாலும் கத்தினுக்கிறான்.
அங்க பாருண்ணா, என்னண்ணா பேசுன?
என்னப்பா, என் பாப்பா ஒரு செடி வைக்க முடியலப்பா. ஆட்டோ விட்டு மேய்க்கிறான், அது மட்டும் இல்லாம கோழி விட்டு மேய்க்கிறான் பாவா. எதுக்கு என் மண்ணில் வரான்?
விடுண்ணா விடுண்ணா, மண்ணுலாம் பேசாத. நானா காலைல தூங்கியாதான் நீ அவர் முகத்துல முழிக்கணும், அவர் உன் முகத்துல முழிக்கணும். மண்ணுல பேசுறீங்க நானா அது?
கேட்கறது திமிரு மேல பேசுனா அர்த்தம் அது?
ஏய், யாரா அவன் இது? ஏப்பா, அவன்
பெரிய மனுஷன் பேசுறேன். போனா.
எப்பா, என் மண்ணுல வரக்கூடாது, என் மண்ணுல வரக்கூடாது.
பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கணும், போனா.
பாரு, நல்லா அப்பா ஆத்துல போனோம்னா என் மண்ணுல நீ வரக்கூடாது.
ஏய், ஐயோ, நானும் சொல்றேன், நீ நல்லா அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருக்கிற மாதிரி இருந்தா நீ என் மண்ணுல கால வைக்காதடா.
ரெண்டு பேரும் நல்லா அப்பா தான் வா, நீ வா.
மரியாதை. வயசாயிடுச்சு,
வாணா, வாணா, வாணா. ஏண்ணா, வாணா.
சும்மா.
என்ன சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கு? எங்க கேக்குது? ஏன் கேக்குற மாதிரி இருக்கு? என்ன சத்தம் கேக்குது? ஐயோ. எங்க வீட்டுல யாராவது இருக்கீங்களா? வீட்டுல யாராவது இருக்கீங்களா? என்ன ஒருத்தவங்களும் காணோம்.
இப்ப சொல்றதுதான், நல்லா அப்பா ஆத்தால போனாலும் என் மண்ணுல அவன் காலை வைக்க கூடாது சொல்லிட்டேன் நான்.
ஆபத்துக்கு பாவம் இல்ல. போ. என்னமாச்சு? ஐயோ. கையில பிடி, கையில பிடிங்கம்மா. இந்த இரும்பு அப்படியே பிடிச்சிக்கம்மா, சரியா போயிடுமா. ஒன்றும் போட்டுமா, பயப்படாதீங்கம்மா. என்ன மொத்தம் வீட்டில் ஒருத்தவங்களும் காணுமே. சரியா போச்சு, சரியா போச்சு. பயப்படாதீங்க, ஒன்றும் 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 இல்லை, ஒன்றும் இல்லை, சரியா போயிடும். ம் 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 போறீங்களா?
யாரும் வீட்ல இல்லப்பா. பக்கத்து வீட்டு புள்ள தான்ப்பா காப்பாத்துச்சு. யாரு யாரு என்னப்பா வாரி அடிச்சுக்க போறாங்க. விட்டுடுப்பா, சண்டை வேணாம்பா.
ஏய் இல்லடா, வேணாங்க வந்த.
வாப்பா.
ஏய், அன்னைக்கு என்னமா மாடு போகுது ஆடு போகுதுன்னு சொல்லிட்டு என்னமா அரிச்சங்கிற மாதிரி பேசினா இன்னைக்கு வந்துருக்கான்.
வரல விடுப்பா, நீ வாப்பா.
நான் சண்டை போட வரலண்ணே, உன் புள்ள என் ஆத்தா உசுரை காப்பாத்திக்கிறேன் பா, நன்றிப்பா.
இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கு.
நான் ஏதோ கோவத்துல நிறைய வார்த்தை பேசிட்டேன் அண்ணா, நீ என்னை மன்னிச்சிருங்க. இப்போதானே தெரியுது, ஆயிரம் உறவு இருந்தாலும் அக்கம் பக்கத்துல பகைச்சிக்க கூடாதுன்னு. அவசரத்துக்கு உன் புள்ள மட்டும் வரலன்னா இந்நேரம் என் ஆத்தா உசுரா இருந்திருக்காது.
அண்ணா அதெல்லாம் விடுங்கண்ணே, பெரிய வார்த்தைலாம் பேசாதீங்கண்ணே. நாளைக்கு எனக்கு ஏதாச்சும் சொன்னா நீங்கள் வரமாட்டீங்களா? ம், அக்கம் பக்கத்தெல்லாம் பகைச்சிக்க கூடாதுண்ணே. நான் என்றைக்குமே உங்களை விரோதமாக நினச்சதே கிடையாது. நீங்கள் தான் அப்படி நினச்சிட்டு இருக்கீங்க.
என்னை மன்னிச்சிருண்ணே. வரணும்.
சரி வர, அவனே வந்து மன்னிப்பு கேட்கறான். இதுதான் அக்கம் பக்கத்து வீட்டு சண்டை ஒன்றா கொள்ளுது.